கமல்ஹாசன் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம் அதற்கு முன்பாக திரு டி ராமானுஜம் அவர்களின் குடும்பத்தாரும் கலைப்புலி எஸ் தானு அவர்களும் திரையரங்க உரிமையாளர் சங்க செயலாளர் சங்க தலைவர் பன்னீர்செல்வம் அவர்களும் டி ராமானுஜம் அவர்களின் நினைவுகேடையும் இணைந்து உலகநாயகனுக்கு வழங்குவார்கள் இது ஒரு குடும்ப விழா என்றால் மிகையாகாது என் குடும்பத்தார் சில பேர் இங்கே உட்கார்ந்துருக்காங்க அது மட்டுமல்ல இங்கேயும் அமர்ந்திருக்கிறார்கள் இந்த மேடையில் அமர்ந்திருக்கும் பலரும் என் ஒவ்வொருவரும் விழா நாயகர்கள் தனியாக விழா எடுக்க தான் இவர்கள் எல்லோரும் சேர்ந்து விழா எடுக்கும் மனிதரை பற்றி நான் சொல்வது ஒரு கடைக்குட்டியாக இங்கே இருந்து சொல்வதாக தான் எடுத்துக்கொள்ள வேண்டும் இங்கே ஐயா ஐயா அவர்கள் வரவில்லை அவருடைய மடியை அவருடைய இடத்தை இங்கே கொடுத்திருக்கிறார் அவர் வரு அதற்கு பதிலாக ஒரு பிரதிநிதியாக அவருடைய கடைக்குட்டி பிள்ளை நானும் செல்ல பிள்ளை வி சி குங்கநாதன் அவர்களும் இங்கே வந்திருக்கிறார்கள் இதெல்லாம் என் பழைய நினைவுகள் காரணம் நான் கமல் என்று அவர் என்னை எண்ணி பேசியதே கிடையாது நான் இருபது இருபத்தோரு வயதில் அவரை சந்திக்க சொல்லும்போது அவர் கொடுத்த மரியாதை எனக்கு மற்றவர்களுக்கு அப்படி கொடுக்க வேண்டும் என்று தோன்ற வைத்தது பாப்பா தம்பி என்று கூப்பிட்டுருக்கலாம் ஆனால் வாங்க அப்படின்னு தான் கூப்பிட்டார் என்ன அந்த குணாதிசயம் சாருக்கே உண்டு அதனால்தான் சரவணன் சாரை இவ்வளோ மதிக்கிறாரு இவ்வளவு இவரை ஏன்னா சரவணன் சாரையும் அப்படித்தான் அவர் நடத்தியிருப்பார் சின்ன பையன் நான் பார்த்துருப்பாரு அப்புறம் அவருக்கு கொடுக்க அவங்க அப்பாவுக்கு கொடுத்த மரியாதையை அப்படியே அவர் சரவணன் சாருக்கும் கொடுத்துருப்பார் அவர்கிட்ட கற்றுக்க வேண்டியது அந்த புன்னகையும் அந்த மரியாதையும் நான் ஏதோ ஓரளவுக்கு கற்றுக்கிட்டு இருக்கேன் புன்னகை இன்னும் வரமாட்டேங்குது வாழ்க்கை சூழல் அந்த மாதிரி இருக்கலாம் பட் அவர் செய்ய வேண்டிய பல விஷயங்களை நாங்கள் செய்ய வேண்டும் என்பதை ஒவ்வொரு முறையும் சந்திக்கும்போது அவர் நினைவுபடுத்துவார் நான் வந்து ஒரு இருபது இருபத்தோரு இருக்கும் இருக்கும்போது நான் டெக்னீஷியனாக தான் என்னை நினச்சிக்கிட்டு இருந்தேன் சினிமா நட்சத்திரமாக என் நடிகனாக வருவேனான்னு கூட எனக்கு சந்தேகம் சின்ன சின்ன வேஷங்கள் செஞ்சிட்டு இருந்தேன் ஆனால் எனக்கு என்னமோ டெக்னீஷியனாக இருக்கிறது தான் கௌரவம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் அப்போ அப்போ பாலுமகேந்தர் அவர்கள் முதல் படம் எடுக்க போகிறார் அவருடைய ஃப்ரேமிங் அதற்கு முன்னாடி நாங்கள் அவர் மலையாளத்தில் எடுத்த படங்களுடைய ஃப்ரேமிங் எல்லாம் மாறி போயிடும் இங்கே தேட்டரில் நான் சண்டை போடுறதுக்காக டிஆர் அவர்களே அவரை பார்த்தா தான் இதெல்லாம் சரியாகும்னு சொன்னாங்க நான் போய் என்ன சார் இவ்வளோ கஷ்டப்பட்டு அவர் பிரமாதமாக இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு ஃப்ரேமிங் வச்சுருக்காரு அதெல்லாம் மாறி போயிடுச்சு ஒவ்வொரு தேட்டரில் ஒவ்வொரு மாதிரி ப்ரொஜெக்ஷன் பண்ணுறாங்க அதுக்கு தான் நாங்கள் எல்லாருமே முயற்சி பண்ணிட்டுருக்கோம் குட் நோட்டீஸ் தட் அதுக்கு கொஞ்சம் டைம் அவங்க எல்லாரும் ஒரே மாதிரி செய்ய முடியாது சென்ட்ரல் ஸ்டேஷன் மாதிரி பரவங்குடி ஸ்டேஷன் இருக்கான்னு கேட்டார் அப்போ அதுக்காக டூரிங் டாகிஸ்க்காக படம் எடுக்க முடியுமான்னு எனக்கு தெரியாது அவருடைய ஆரம்பம் டூரிங் டாகிஸில் இருந்துதான் இல்லை அதுக்காகவும் படம் எடுக்கணும் அதுவும் வேணும் இதுவும் வேணும் என்று எனக்கு அறிவுறுத்தினார் நான் இந்த பேடையில் பாலுவேந்தர் அவர்களை பற்றி பேசுகிறேன் என்று நினைக்க வேண்டாம் நான் வந்து பாலுவேந்தர் அவர்களிடம் கோழி மூட்டினேன் ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறாரு மெதுவாக தான் நடக்குங்கிறாரு தேவரமில்ல சிவாஜி சார் என்னுடைய பாத்திரத்துக்கிட்ட சொல்லுவார் மெதுவாக தான் வருவான் அப்படின்னு சொல்லுவார் அந்த மாதிரி சொல்லிட்டார் சார் அப்படின்னு பாலு அவர்கள் என்ன பண்ணார்னா சரி அது நடக்காதுன்னா நம்ம அதுக்கு ஒரு சட்டம் போடுவோம் பாலு அவர்கள் எடுத்த படம் இது திருத்த இந்த குறை வரை அவர் ஒரு ஃப்ரேம் பண்ணிக்கிட்டாரு அந்த ஃப்ரேமை எந்த ப்ரொஜெக்டிஸ்டாலையும் மாற்றவே முடியாது இப்படி நடந்த கூட்டு முயற்சியில் வளர்ந்ததுதான் இந்த இண்டஸ்ட்ரி ஒருவருக்கு ஒருவர் குறை சொல்லி கொண்டு இல்லாமல் குறையை தீர்ப்பது எப்படிங்கிறதுல முக்கியமான வல்லுனர் வந்து டிஆர் அவர்கள் இதுல அவருடைய போடணும்னு கவர்மெண்ட்டுக்கு சொல்லிக் கொடுத்தது வரை அதனால் பலர் நான் வசதியாக அந்த சம்பளம் உயர்வும் ப்ரொடியூசர்களுக்கு வருவாய் உயர்வும் டிஸ்ட்ரிபியூட்டர்களுக்கு வருவாய் உயர்வும் அதை ஏற்படுத்தி கொடுத்துட்டு அமைதியாக இருப்பார் அந்த பன்னீர்செல்வம் அவர்களுக்கு தனி நன்றி தனி நன்றி முன்னிருந்து இதை நம் குடும்ப விழாவாக நடத்த வேண்டும் என்று நினைத்த அனைவருக்கும் நன்றி காரணம் இது வந்து ரொம்ப சின்ன குடும்பம் நான் தான் சொல்வேன் நம்ம வந்து பல தகராறுகள் வரும் இங்கே பல சிக்கல்கள் வரும் பல டிபேட்ஸ் வரும் எதிரும் குதிரும்மாக நின்று பேச வேண்டியிருக்கும் நான் தான் சொல்வேன் நம்மளெலாம் வந்து இந்த ட்ரெயின் வந்து போது ரெண்டு பக்கமும் நின்று வியாபாரம் பண்ணுறோம் வியாபாரிகள் மாதிரி ட்ரெயின் போயிடுச்சுன்னா ஒருத்தர் ஒருத்தர் தான் பார்த்துட்டு இருக்கணும் ரொம்ப திட்டம் வேணாம் யாரத நான் சொல்லுவேன் அதில் பெரிய முன்னுதாரணமாக இருந்தவர்கள் டிஆர் அவர்கள் சரவணசாரணியும் சொல்லணும் இன்னைக்கு இவருடைய நட்பு வட்டம்னு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு யாராரையெல்லாம் நாம் சினிமா தந்தை என்று சொல்லுகிறோமோ அவர்களெல்லாம் இவருக்கு நண்பர்கள் வாசன் சார் டி ஆர் சுந்தரம் சார் அவர்கள் மெய்யப்ப செட்டியார் அவர்கள் இந்த அரங்கத்தை நிறுவியவர் இப்படி இவங்க கே சுப்பிரமணியம் அவர்கள் இப்படி பெரிய பெரிய ஜாம்பவான்களுடன் பழகிய அவர் அவர் எங்களுடன் பழகினார் எங்களையும் கூப்பிட்டு பேசினார் எங்களுக்கு அறிவுரை வழங்கினார் உதாரணமாக நான் வந்து இந்த டால்பியில் ஒரு படம் எடுக்கலான்னு வெரி குட் வாங்க நான் எக்ஸிபிட்டர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு என்னை முன்னிறுத்தி நான் எனக்கு அவங்களோட விவாதத்துக்கு ஆரம்பித்தேன் நான் விவாதம் பண்ணாதீங்க விஷயத்துக்கு மட்டும் சொல்லுங்கள் அதையெல்லாம் நான் இப்பொழுது புரிந்து கொள்கிறேன் தாமதமாக இருந்தாலும் நல்ல பாடம் போதிக்க அவர் போன்ற பல ஆசிரியர்கள் ஃப்ரீயாக கற்றுக் கொடுத்தாங்க இன்னொரு ஆசிரியை அம்மா அங்கே பத்மா அவர்கள் அவங்க கிட்ட போய் ஒரு நாள் கூட நான் கிளாஸ் இல்லை ஆனால் மனதளவில் நான் மாணவன்தான் அது அவங்களுக்கு தெரியும் இப்படி பல பேரறிஞர்கள் இது படம் இது ஆரம்பிக்கும் போதே என்னுடைய அக்காவின் கணவரை தான் பேசி ஆரம்பித்து வைத்தார் எனக்கே ஆச்சரியமாக இருந்தது எங்கே வந்து அறிஞங்கிற மாதிரி இருந்தது டிஆர் போல் அவரும் எல்லா இடத்துலையும் பரவி இருக்கும் பெரிய மனிதர் இவர்களெல்லாம் எப்படியாவது ஒன்று சேர்ந்து விடுவார்கள் அப்படி அவர்களை பார்த்து கற்றுக்கொண்டு ஒன்று சேர்ந்திருக்கும் கூட்டம் தான் இங்கேயும் அமர்ந்திருக்கிறார்கள் தனியாக ஒவ்வொருத்தர் பேரையும் சொல்ல வேண்டிய தேவை இல்லாமல் அனைவருமே புகழ் மிக்கவர்கள் எல்லாரையுமே முகம் பார்த்தா தெரியும் வெறும் ஃபோட்டோ போட்டால் ஆடியன்ஸ் சொல்லுவாங்க யாருன்னு இவர்களோடெல்லாம் பழகும் வாய்ப்பு நாம் குமநாதன் அவர்களை செல்லப்பிள்ளை என்று சொன்னதற்கு காரணம் அங்கே ஏவியம் புல்தரையில் உட்காந்து நாங்கள் பேசாத கதைகள் இல்லை நான் அப்போ நடிப்ப நடிக்க வருவேன் நடிக்க நடித்தா வாய்ப்பு கொடுப்பாங்க இதெல்லாம் தெரியாது நம்பியவர்களில் ஒருவர் வி சி குமநாதன் அவர்கள் பிரமாமாக இருக்குது நான் கதை சொல்லும்போது அது புத்து கேட்பாங்க நான் சின்ன பையன் பதினாறு வயசு இருக்குங்களப்பா பதினாறு வயசு பையன் பேசுறதை யாரும் கேட்கவே மாட்டாங்க ஃபர்ஸ்ட் ஆனால் அப்படி பல பெரியவர்கள் ஊக்குவித்ததுனால தான் இங்கே இந்த மேடையில் பல பெரியவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள் இவர்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த விழாவை கொண்டாடுவதில் ஆச்சரியமே இல்லை இது ஒரு வழக்கமாக ஒரு கலாச்சாரமாக மாற வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை என்னுடைய இந்த இன்விடேஷனில் வழக்கமாக எங்கள் ஆஃபீஸில் பண்ணுவாங்க என் பேர் எங்கே போட்டிருக்காங்கன்னு ஒரு திக்கு போடுவாங்க அதை போட்டு காட்டினாங்க ஏன்னா நான் என் பேர் இருக்கான்னு கேட்கவே மாட்டேன்னா அதுவும் இந்த விழாவுக்கு இவங்க கூப்பிடலாம் நான் வந்துருப்பேன் ஏனென்றால் நேரம் ஆயிடுச்சான்னு கேட்டார் பன்னீர்செல்வம் சார் இப்போ நேரம் ஆகிட்டு டிஆர் சாருக்கு நேரம் பார்த்தேன்னா அது நியாயமே கிடையாது எங்களுக்காக நேரத்தை ஒதுக்கி கொடுத்தவர் அதனால் அவருக்கு பெரும் பயன் ஒன்றும் இருக்காது ஆக இருந்தாலும் சரி விவகாரமாக இருந்தாலும் சரி அதை எங்களுக்கு எப்படி திருக்க வேண்டும் என்று சொல்லி கொடுத்தவர் அவர் திரையுலக தந்தை என்று சொல்வது மிகவும் பொருத்தமானது எல்லாரையும் வயது வித்தியாசம் இல்லாமல் ஒரு தகப்பனின் ஸ்தானத்தில் நின்று கொண்டு உடம்பு சரியில்லாத நேரத்தில் கூட எங்கள் விழாவுக்கெல்லாம் வந்து அவர் நின்று பேசி முடிச்சு கொடுத்துட்டு போவார் அவருக்கு விழா எடுக்கணும் என்று யார் யாருக்கெல்லாம் தோன்றியதோ அத்தனை பேருக்கும் என் வணக்கங்கள் நன்றி